இந்த 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்கன்னு பீகார்ல election commission சொல்லுது. ஆனா நம்மளுக்கு என்ன தெரியாதுன்னா, இந்த 65 லட்சம் பேரை நீக்கிறது அப்படிங்கிறது அவன் ஃபுல்லா ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கிடையாது. அவன் 7.5 கோடி பேர்ல 5 கோடி பேர் தான் ப்ராசஸ் பண்ணிருக்கான். இன்னும் 2 கோடி பேர் அவன் ப்ராசஸ் பண்ணணும். அப்ப அந்த 2 கோடி பேரையும் அவன் ப்ராசஸ் பண்ணானா 1 கோடி வரைக்கும் போலாம் வாக்காளர் பட்டியல் நீக்கம். இது அவன் ப்ராசஸ் பண்ணான். யோகேந்திர யாதவ் இதை விட இன்னும் அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்றாருன்னா, இவன் ப்ராசஸ் பண்றதுக்கு எடுத்துக்கிட்டது 7 கோடியே 89 லட்சம் பேர் தான். ஆனால் 2001 சென்சஸ் கணக்கின்படி ப்ரொஜெக்ஷன்ஸ் போட்டீங்க அப்படின்னா, கணக்கிட்டீங்க, இப்போ எவ்வளவு மக்கள் இருக்கலாம், எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கான்னு கணக்கு போட்டீங்க அப்படின்னா 8 கோடியே 18 லட்சம் பேர் இருக்கணும். அப்ப இவன் என்ன தொடங்கும் போதே 29 லட்சம் பேரை கணக்குல எடுத்துக்காம தான் என்ன தொடங்கியிருக்கான் அப்படிங்கிறார். அப்ப பீகார்ல 65 லட்சம் பேரை நீக்கிறான், ஒருத்தனை கூட ஆட் பண்ணலங்கய்யா அப்படின்றாரு நீதிபதியை பார்த்து. இது ஒரு ஷாக்கிங்கான விஷயம். நீ வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதுதான் வந்து நீதிமன்றத்துல வாதாடுறதை எப்படி வாதாடுறாங்கன்னா, சார் இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது, இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் டெலிஷன். 65 லட்சம் பேரை நீக்கிட்டு நீ வந்து ஒருத்தரை கூட சேர்க்கல அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய அதிர்ச்சிக்குள்ளான தகவல். அதுலயும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதனாலதான் நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூத் லெவல் ஏஜென்சி வந்து நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க, இவங்களை எல்லாம் சேர்த்துங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க. பிளஸ் இந்த டெலிட் பண்ணதுலயும் இல்ல இல்ல இவங்களுக்குலாம் ஏற்கனவே தரவுகள் இருக்குன்னு பூத் லெவல் ஏஜென்சி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த தரவையும் சேர்த்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான கடிவாளம் போட்டதாக நம்ம பாக்குறோம். டோர் நம்பர் 107 அப்படின்ற அட்ரஸ்ல பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்தியா வந்து வருங்கால இந்தியா எப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சாதி மதம் எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த 107வது அட்ரஸ்ல 16 குடும்பம் வாழுது அந்த டோர் நம்பர்ல. ஒரு குடும்பம் பிராமின் குடும்பம், ஒரு குடும்பம் முஸ்லீம் குடும்பம், ஒரு குடும்பம் தலித் குடும்பம், ஒரு குடும்பம் ஜெயின் குடும்பம், இப்படி எல்லா மதம் எல்லா ஜாதியும் அங்க வாழுது. அதாவது கலைஞர் வந்து சமத்துவபுரத்தை வந்து ஒரு ஏரியாவை தான் கட்டினாரு. நிதிஷ்குமார் சமத்துவபுரங்கிறது எவ்ரி வீட்டிலே கட்டிவிட்டாரு.
வாரணாசி தொகுதியில் modi வெற்றி பெற்றதே இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை செஞ்சுதான் அப்படின்னு விமர்சனங்கள் வருது.
பிரதமர் இதை செய்வாரா அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்டுல வந்து எந்த அதிர்ச்சியும் அடைய தேவையில்லை. ஒரு தொகுதியில் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் போடுவார்களே ஆனால் அதுதான் இந்த ஜனநாயகத்துக்கு இருக்கிறதுலே பெரிய தேச விரோதமாக இருக்க முடியும். எவனோ பாகிஸ்தான்காரன் இல்ல வந்து அமெரிக்காக்காரன் வந்து நம்ம நாட்டை வந்து சதி பண்றான், அதை கலைக்கிறதுக்கு உதவுறாங்க அப்படிங்கிறது தேச விரோதம் கிடையாது. ஏற்கனவே ஒரு பெரிய தேச விரோதம் நடந்திருக்குது.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வாக்கு திருட்டு குறித்து வந்து தொடர்ந்து நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ராகுல் ஆரம்பிச்சு வச்சார். ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்தும் தகவல்கள் வந்துட்டே இருக்குது. மேற்கு வங்கம்ன்றாங்க, மத்திய பிரதேசம் அப்படின்றாங்க. மத்திய பிரதேசத்துல வந்து வீடு வீடாலாம் போய் விசாரணை நடந்ததெல்லாம் சொல்லுது தைனிக் பாஸ்கர். அது மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஆந்திராவிலேயும் இந்த மாதிரி மோசடி நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. நவீன் பட்நாயக் பேசியிருக்கிறாரு. கெஜ்ரிவால் வந்து ஆட்சியை கலைக்கணும்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. நீதிமன்றத்துல வந்து விசாரணை போயிருக்குது. அவர் 5 நாள் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு அவரும் பேசியிருக்கிறார். என்னதான் நடக்குது தொடர்ந்து சொல்லுங்க.
பொதுவான பார்வையாளர்கள்ட்ட பாஜக வைக்கிற ஒரு வாதம் என்ன அப்படின்னா, பாருங்க rahul gandhi தூண்டி விட்டாரு, எல்லா இடத்தையும் அவன் அவன் குதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஆனால் அது அப்படி கிடையாது. ஆக்சுவலி rahul gandhi தான் தாமதம். நம்ம ஒரு வருஷமா rahul gandhi மீது வைத்த விமர்சனமே, ஏப்பா உனக்கு தான் தெரியுமே 2024 தேர்தல் திருடப்பட்டது என்று, அத்தனை தரவுகளும் உன்னிடம் கொடுத்திருக்கிறோமே, அதை நீ ஏன் அம்பலப்படுத்த மறுக்கிறாய் அப்படின்றதான் இங்க இருந்த சமூக செயல்பாட்டாளர்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள், அறிவுஜீவிகளோட விமர்சனமாவே இருந்தது. ஆனா அதுக்கு rahul gandhi சொல்றாரு, election commission அதை அம்பலப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லா தரவுகளையும் டிஜிட்டலா இல்லாம பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கறது, கேட்ட தரவுகளை தரவாதது போல தடைகளை ஏற்படுத்தினார்கள், அதனாலதான் என்னால ஒரு வருஷம் தாமதம் ஆயிடுச்சு அப்படின்றாரு. அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டுகள் பல்வேறு மாநிலங்கள்ல முறைகேடு நடந்திருக்கும் குற்றச்சாட்டுகள் ஜூலை 2024 அன்றே சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. குறிப்பாக ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கை அப்படின்றது 79 தொகுதிகளில் 15 மாநிலங்கள்ல முறைகேடுகள் நடந்திருக்குது. குறிப்பாக ஒடிசால எல்லாம் பார்த்தா 18 தொகுதிகள்ல முறைகேடுகள் நடந்திருக்குது அப்படின்றத ஏற்கனவே அம்பலப்படுத்தியாச்சு. என்ன அப்படின்னா, rahul gandhi புதுசா அட்டென்ஷன் கொண்டு வந்தோடனே இந்த புதிதாக பெறப்பட்ட ஊடக வெளிச்சத்தில் பழைய குற்றச்சாட்டுகள்லாம் மிளிர்கிறது அப்படின்றத நம்ம பாக்குற முடிய, ஏதோ rahul gandhi வந்து பத்த வச்சுட்டாரு, அது அங்கங்க பத்தி எரியுது, அவர் வந்து தூண்டி விட்டுட்டாரு, இது தோத்தவன்லாம் இப்ப வந்து கிளம்பிட்டான், ஆப்பு கிளம்பிட்டான், இங்க வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கிளம்பிருச்சு, பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக் அவர் ஒரு பக்கம் வந்து தம்பங்குக்கு நானும் இப்படிதான் தோத்தேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்றதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. இந்த அரசியல்வாதிகளுக்கு முன்னோடியாகவே சமூக செயல்பாட்டாளர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் குடிமை சமூகம், சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸும் இதை ஏற்கனவே வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த பின்னணியில நம்ம கோர்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது கோர்ட்டோட முந்தன் நாள் தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து அது நம்பிக்கை ஊட்டும் விதமாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து நீ இந்த வாக்காளர் பட்டியல் 65 லட்சம் பேரை நீக்கினிய, அதை வெளியிடுறது மட்டும் இல்லாம அதை வெளியிடுன்னு சொன்ன ஆணையில ரொம்ப கொட்டை எழுத்துல, கேபிட்டல் எழுத்துல நீதிபதி அவர்கள் it should be searchable அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது நீ வந்து அப்லோட் பண்ற பேர் வழியே இவன் என்ன பண்றான் அப்படின்னா, பீகார்ல பிரிண்ட் அவுட் எடுக்கிறான். எது, இந்த வாக்காளர் திருத்த பட்டியலையோ இல்ல நீக்கம் செய்த பட்டியலையோ பிரிண்ட் அவுட் எடுத்து அதை திருப்பியும் ஸ்கேன் பண்ணி திருப்பி அப்லோட் பண்றான். அதுக்கு நீ நேராக அப்லோட் பண்ணிட்டு போயிடலாமேப்பா அப்படின்னா, இப்படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணா மட்டும்தான் நம்மளால சர்ச் பண்ணி என்னென்ன தவறுகள் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதான உத்தி. இதைத்தான் rahul gandhi பெங்களூர் தொகுதியில வந்து சொன்னாரு. அதெல்லாம் நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாக்குற யாரும் கண்ணு தெரியாதுன்ற போல அடுத்த 2 நாள் பீகார்ல அதை பண்ணாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி பட்டியலை டிஜிட்டல் காப்பியை போடுறான். எல்லாரும் வந்து டவுன்லோட் பண்ணி அதை சர்ச் பண்ணி இந்தந்த அட்ரஸ்ல இத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்தந்த அட்ரஸ்ல இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு வயசு 124 வயசு அப்படின்னு கண்டுபிடிச்சோன்னே உடனே என்ன பண்ணிட்டான், அந்த டிஜிட்டல் காப்பியை ரிமூவ் பண்ணிட்டு தலைவன் வந்து ஸ்கேன்டு காப்பி அப்லோட் பண்ணிட்டான். இதை வந்து கோர்ட் வன்மையாக கண்டித்து நீங்கள் வந்து சர்ச்சபிள் காப்பி தான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது.
ஆனா இதை தாண்டி அந்த வழக்குல நம்மளுக்கு தெரியறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆக்சுவலி வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், யோகேந்திர யாதவ் அவர்கள் வந்து இறந்து போனவர்களை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார். அது நம்மளுக்குலாம் வந்து சிவாஜி காலத்துல இருந்து ரஜினி படங்கள் வரைக்கும் கோர்ட் கேஸ்ல வந்து இந்த மாதிரி நடப்பது அப்படிங்கிறது சினிமால தான் பார்த்துருக்கோம் அப்படின்றத ஒரு உச்சநீதிமன்றத்துல ஒரு முக்கியமான கேஸ்ல இது நடக்குது அப்படின்னும் போது மக்கள் எல்லாருமே வந்து பயங்கர ஒரு ஆவலோட பார்த்தாங்க. ஆனா இது வந்து இன்னைக்கு சுதந்திர தினத்துல இருக்கிறோம். சுதந்திர தினத்துல நம்ம வந்து நம்ம எல்லாத்துக்குமே பகத்சிங் வந்து குண்டு போட்ட வரலாறு தெரியும். அது எதற்கு அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னா, நான் யாரையும் கொல்வதற்கு கிடையாது, ஒரு கவன ஈர்ப்புக்காக அப்படின்னு. அதே போலதான் யோகேந்திர யாதவ் போட்ட இந்த குண்டு அப்படிங்கிறது வந்து இறந்தவர்களை கொண்டு வந்து ஆஜர்படுத்துவது, அவர்களுக்கு நீதி வாங்கி தருவது அப்படின்றத விட அவர் அதற்கு பின்னாடி சில தரவுகளை வைத்தார். அந்த தரவுகள் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், அதுக்கு கவனம் இழுக்கணும்னா அவர் இதே பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நீதி விசாரணையில் நம்மளுக்கு முந்தானத்து தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இந்த 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்கன்னு பீகார்ல election commission சொல்லுது. ஆனா நம்மளுக்கு என்ன தெரியாதுன்னா, இந்த 65 லட்சம் பேரை நீக்கிறது அப்படிங்கிறது அவன் ஃபுல்லா ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கிடையாது. அவன் 7.5 கோடி பேர்ல 5 கோடி பேர் தான் ப்ராசஸ் பண்ணிருக்கான். இன்னும் 2 கோடி பேர் அவன் ப்ராசஸ் பண்ணணும். அப்ப அந்த 2 கோடி பேரையும் அவன் ப்ராசஸ் பண்ணானா 1 கோடி வரைக்கும் போலாம் வாக்காளர் பட்டியல் நீக்கம். இது அவன் ப்ராசஸ் பண்ணான். யோகேந்திர யாதவ் இதை விட இன்னும் அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்றாருன்னா, இவன் ப்ராசஸ் பண்றதுக்கு எடுத்துக்கிட்டது 7,89,00,000 பேர் தான். ஆனால் 2001 சென்சஸ் கணக்கின்படி ப்ரொஜெக்ஷன்ஸ் போட்டீங்க அப்படின்னா, கணக்கிட்டீங்க, இப்போ எவ்வளவு மக்கள் இருக்கலாம், எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கான்னு கணக்கு போட்டீங்க அப்படின்னா 8,18,00,000 பேர் இருக்கணும். அப்ப இவன் என்ன தொடங்கும் போதே 29 லட்சம் பேரை கணக்குல எடுத்துக்காம தான் என்ன தொடங்கியிருக்கான் அப்படிங்கிறார். 1,29,00,000 பேரோ இல்ல ஒரு 30 லட்சம் பேரோ அவன் நீக்கிட்டு தான் இந்த ப்ராசஸை நடத்த போறான் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி ஊட்டும் தகவல். இன்னொரு தகவல் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இது என்ன வியூகிச்சோம் அப்படின்னா, இது தலித் மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, பழங்குடியினருக்கு, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு, பெண்களுக்கு, இவங்களுக்குலாம் எதிராக இருக்கும். அதை வந்து ரொம்ப பட்டவர்த்தமாக போட்டு உடைத்து விட்டார் யோகேந்திர யாதவ். தரவுகளின் அடிப்படையில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதிலேயே 40 லட்சம் பெண்கள், மிச்சம் 25 லட்சம் ஆண்கள் இருக்கு. அப்ப இது அடிப்படையிலேயே பெண்களுக்கு எதிரான ஒரு எக்ஸசைஸ். ஏன் அப்படின்னா பெண்களை நீக்குவது ரொம்ப சுலபம். அது வந்து பீகார் வந்து இன்னும் பயங்கரமான ஒரு ஆணாதிக்க சூழல் இருக்குது. அது வந்து இன்னும் விவசாயத்தை நம்பி இருக்கிற ஒரு ஊரு அப்படின்னும் போது அந்த இன்னும் பழமையில தான் அந்த குடும்ப அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பெரிய குரல் கிடையாது. நீங்க பீகாரெல்லாம் போய் ஒரு வீட்டுல வந்து தண்ணி குடிச்சீங்கன்னா தெரியும். சும்மா நீங்க வந்து அந்த உங்க காரோ பைக்கோ அந்த வீட்டு வாசல்ல வரும்போது அங்க இருக்கிற பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு போய் எல்லாரும் கிச்சனுக்குள்ள உட்காந்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்க கண்ணில் படக்கூடாது அப்படிங்கிறது.
ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் அப்படின்னு ஏதாவது கொடுக்கணும்னா கூட கணவர் சொன்னா அந்த குங்கட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு முக்காடு, அந்த முக்காடை போட்டுட்டு வந்து வச்சுட்டு ஒரு திருப்பி உள்ள போயிடுவாங்க. இப்படிதான் வந்து அங்க இருக்கிற பெண்கள் இருக்கும்போது பெண்களுக்கான வாக்குரிமையை நீங்க ஈஸியா பறிச்சிட்டீங்க அப்படின்னா அவர்கள் கணவர்களிடம் தான் போய் முறையிடணும். கணவர்களிடம் போய் முறையிடணும் அப்படின்னா கணவர்கள் என்ன கேட்பாங்க, உனக்கு நீ வாக்கு போட்டு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரியான ஒரு அப்ரோச் தான் இருக்கும். அப்படின்னும்போது நீங்க பல்கா பெண்களை வந்து நீக்கிட்டீங்க அப்படின்னா அதுல பாதிக்கும் குறைவான பேர் தான் திருப்பி போய் ரீஅப்ளையே பண்ணுவாங்க. அப்ப பெண்களை நீக்குவது அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஒரு பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரவையும் பார்க்கிறோம். இதை தாண்டி யோகேந்திர யாதவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவன் 65 லட்சம் பேரை நீக்கிறான், பீகார்ல 65 லட்சம் பேரை நீக்கிறான், ஒருத்தனை கூட ஆட் பண்ணலங்கய்யா அப்படின்றாரு நீதிபதியை பார்த்து. இது ஒரு ஷாக்கிங்கான விஷயம். நீ வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதுதான் வந்து நீதிமன்றத்தில் வாதாடுறதை எப்படி வாதாடுறாங்கன்னா, சார் இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது, இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் டெலிஷன். 65 லட்சம் பேரை நீக்கிட்டு நீ வந்து ஒருத்தரை கூட சேர்க்கல அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய அதிர்ச்சிக்குள்ளான தகவல். அதுலயும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதனாலதான் நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூத் லெவல் ஏஜென்சி வந்து நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க, இவங்களை எல்லாம் சேர்த்துங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க. பிளஸ் இந்த டெலிட் பண்ணதுலயும் இல்ல இல்ல இவங்களுக்குலாம் ஏற்கனவே தரவுகள் இருக்குன்னு பூத் லெவல் ஏஜென்சிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த தரவையும் சேர்த்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான கடிவாளம் போட்டதாக நம்ம பாக்குறோம். ஏன் பீகாரை வந்து இப்படி தொடர்ந்து பேசுறோம், பீகாரை மையப்படுத்தி பேசுறோம் அப்படின்னா, இப்போ ஒடிசாவிலேயோ இல்ல பெங்களூர்ல rahul gandhi எக்ஸ்போஸ் பண்ணதோட எல்லா ப்ரூஃப் அங்க இருக்குது. இவங்க இப்படிதான் ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கான ப்ரூஃப் வந்து பீகார்ல எங்கேயோ இருக்கு. உதாரணமாக rahul gandhi என்ன சொன்னாரு, இங்க வந்து அட்ரஸே இல்லாதவன் பல லட்சம் பேர் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. பீகார்ல பார்த்தா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு திருத்தம் முடிந்த பிறகும் 3 லட்சம் வாக்காளர்களுக்கு ஹவுஸ் நம்பர் 0. இப்ப அதற்கு கேட்கும் போது election commission என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப அப்படியே பயங்கர இவங்க ஜனநாயகவாதிகள், இவர்களை விட்டா பெரிய ஜனநாயகவாதிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போடுவது போல, அது மக்கள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணும்போது சில பேர் வந்து நம்பரை ஃபில் பண்ணாம விட்டுருவாங்க, அப்படி நாங்க வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருத்தம் செஞ்சுக்குவோம். ஏன்னா நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, நீ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிர திருத்தம் அப்படின்னு கொண்டு வந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அவனோட இருப்பிடத்தை நான் உறுதி செய்ய போறேன், அவன் பீகார்காரன் தான், அவன் வந்து வெளி மாநிலத்தவன் கிடையாது, அயல் நாட்டவன் கிடையாதுன்னு அவனோட இருப்பிடத்தை உறுதி செய்யறதுக்கு தான் நடத்துறேன்னு சொல்றேன். அதுலயே இருப்பிடத்தை பத்தி விவரம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்களா, இவனுக்கு 3 லட்சம் பேரை வந்து சேர்த்துப்பாங்க. ஆனா விவரம் இருக்கிற 65 லட்சம் பேரை வெளில வைப்பாங்க. இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னா, பீகாரோட துணை முதல்வர் 2 வாக்காளர் அட்டை வச்சிருக்காரு. அதுல அது ஏதோ ஒரு மிஸ்டேக் அப்படின்னா இல்லை, தெரிந்தே செய்த ஒரு மோசடி அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, ஒரு இடத்துல அவருக்கு வயசு 57, இன்னொரு இடத்துல வயசு அவருக்கு 60. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது தெரியாம நடக்க முடியாது. இதை நம் முன்வைக்கும் போது சங்கிகள் நம்மிடம் வந்து இது டெலிஷன் ப்ராசஸ்ல வந்து சில மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல பேசினா மக்கள் ஏமாந்துருவாங்க அப்படின்றது போல ஒரு கேம்பெயின் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இவர்களுக்கு ப்ராசஸே என்ன தெரியாது. அடிப்படையில இவங்க ஒரு பூத்துக்கே போனது கிடையாது, ஒரு வாக்காளர் அட்டையை கூட இவங்க வாங்கினது கிடையாது. இந்த விளக்கம் தருவார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, முதல்ல election commission விதிகள் படி நீங்க ஒரு இடத்துல வந்து இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்றீங்க, ஒரு மாநிலத்துக்குள்ள அங்க வந்து கார்டு வாங்குறீங்க அப்படின்னா முன்னாடி இருந்த கார்டை நீங்க டெலிட் பண்ணிட்டீங்கன்ற ஃபார்மை கொண்டு வந்து நீங்க சப்மிட் பண்ணாதான் இவன் புது ஃபார்மே தருவான். அப்ப அப்படி இருக்கும்போது துணை முதல்வருக்கு 2 வாக்காளர் அட்டைகள் இருப்பது அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ் மிஸ்டேக்லாம் கிடையாது. இவர்கள் கடைநிலை ஊழியர்கள் தொட்டு பெரிய பெரிய அமைச்சர்கள் வரை எல்லோருக்குமான இந்த மோசடியை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அதனாலதான் நம்ம சொல்றோம், ஒரு தரவு கூட வந்தது, 1969 அட்ரஸ்ல 50-50 பேர் வந்து இருக்கிறாங்க அந்த அட்ரஸ்ல. பீகார்ல ஒரு டோர் நம்பர் 107 அப்படின்ற அட்ரஸ்ல பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்தியா வந்து வருங்கால இந்தியா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சாதி மதம் எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த 107வது அட்ரஸ்ல 16 குடும்பம் வாழுது அந்த டோர் நம்பர்ல. ஒரு குடும்பம் பிராமின் குடும்பம், ஒரு குடும்பம் முஸ்லீம் குடும்பம், ஒரு குடும்பம் தலித் குடும்பம், ஒரு குடும்பம் ஜெயின் குடும்பம், இப்படி எல்லா மதம் எல்லா ஜாதியும் அங்க வாழுது. அதாவது கலைஞர் வந்து சமத்துவபுரத்தை வந்து ஒரு ஒரு ஏரியாவை தான் கட்டினாரு. நிதிஷ்குமார் சமத்துவபுரங்கிறது எவ்ரி வீட்டிலே கட்டிவிட்டாரு போல, அந்த அளவுக்கு வந்து ஒரு சமத்துவ நிலை இருக்குது. அப்படி பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல வந்து பல பேர் வாக்காளர் பட்டியல் இருக்குது. ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா நேத்து இதுல பேசியிருக்காங்க, supreme court வழக்குல பேசும்போது நேத்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஒரே பூத்துல, அந்த பூத் வந்து ஆர்ஜேடிக்கு பிரதானமாக வாக்களிக்கிற பூத் அது, அந்த ஒரு பூத்துல இருந்து மட்டும் 231 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே அங்க இருக்கிறவங்க. புல்வாரியாங்கிற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பட்னால வந்து ஒரே கிராமத்துல 180 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. ஒரே கிராமத்துல 180 பேர்னா இவங்க புலம்பெயர்ந்தவங்கலாம் கிடையாது. ரிப்போர்ட்டர்ஸ் அங்க போறாங்க, நீங்க சொன்ன மாதிரி தைனி பாஸ்கர் எல்லாமே போறாங்க. அங்க பார்த்தா இந்த 180 பேரும் காலகாலமா அங்கிருந்து விவசாயம் செய்யறவங்க. அவங்க யாரும் வெளியே வந்து தமிழ்நாட்டுக்கோ கேரளாக்கோ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை பார்க்குறவங்க, ஹோட்டல்ல வேலை பார்க்குறவங்க கிடையாது. அவங்க அங்கேயே இருக்கிறவங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அம்பலமாகுது. அப்ப இந்த பின்னணியில தான் வந்து நம்ம கோர்ட் கேஸ் ஆகட்டும், rahul gandhi வைக்கிற குற்றங்கள் ஆகட்டும், ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஆந்திரா, கேரளா, இப்ப கேரளா திருச்சூர்ல கூட வந்து சுரேஷ் கோபி வந்து எப்படா ஜெயிச்சாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப நம்ம வந்து எப்படி இருக்குன்னா, இந்த வசூல்ராஜா சொல்றாரு, சார்ரா உங்களெல்லாம் சந்தேகப்பட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம சேட்டன்ஸ் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு இருந்தா இருக்கு, சார்ரா நாங்க உங்களெல்லாம் சந்தேகப்பட்டோம், நீங்க தான் ஏதோ தவறு விட்டீங்க, சங்கிகளை வளர்த்தி விட்டீங்க அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் இல்ல, அவனுங்க உங்கள்கிட்ட கல்லாட்டம் ஆடி இருக்கிறானுங்க அப்படின்றது இப்பதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ நீதிமன்றம் இதை சொல்லியிருக்குது, election commission அதை உடனே செஞ்சிரும் அப்படின்னு நம்புறீங்களா? அப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுல என்ன சாதகமான அம்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்?
எலக்டோரல் பாண்டு கேஸ்லயே பார்த்தோம்.
ஒரே ஒரு 5 நிமிஷம் செய்ய வேண்டிய வேலைக்கு ஸ்டேட் பேங்க்கும் ECIயும் 3 வாரம் டைம் கேட்டாங்க. 3 வாரம் டைம் கேட்டதுக்கு அப்புறம் தனித்தனியா தந்தாங்க. நம்பர் தனியா, அமௌண்ட் தனியா, தனித்தனியா தந்தாங்க. ரெண்டையும் சேர்த்து தரணும் அப்புறம் நீதிமன்றம் திட்டுச்சு. இது போன்ற பல கட்டங்கள்ல வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடலாம். ஏன்னா இப்போ வந்து சர்ச்சபிள் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா அதை தாண்டியும் சர்ச்சபிள் இல்லாத ஏதாவது ஒரு ஃபார்மை இவங்க அப்லோட் பண்ணி நீதிமன்றம் வந்து ஏய் இது என்ன நான் அப்லோட் பண்றேன் அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து நிக்கிற, நான் தான் உன்னை சர்ச்சபிள் அப்லோட் பண்ண சொன்னேன் அப்படின்னு நீதிமன்றம் கேட்கலாம். அடுத்த ஹியரிங்ல ஐயா மன்னிச்சுங்கய்யா, அதுக்கு ஒரு 2 வாரம் டைம் வேணுங்கய்யா அப்படின்னு கேட்டு அது ஒரு 2 வாரம் இழுத்தடிக்கலாம். இது போன்ற நடவடிக்கைகள்ல தேர்தல் ஆணையம் ஈடுபடும். ஆனா இப்ப இது இப்பெல்லாம் ஈடுபடல, நேராவே கொண்டாந்து சமர்ப்பிச்சிச்சு, இல்ல இந்த மாதிரி ஈடுபட்டு இழுக்கடிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்படுது அப்படின்னாலும் நம்மளுக்கு அதுல இருந்து லாபம் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இப்ப எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படின்னு வந்தது, அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து சில தரவுகளை எடுத்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணோம், பாருங்க ஆயிரக்கணக்கான கோடியில வந்து காசு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெளிப்படையா மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஒழிய, அதற்கு பிறகு ஃபாலோ அப்பா நீதிமன்றம் அதன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தது. அதுதான் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வாங்கின காசெல்லாம் அரசுக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லிட்டு இல்ல, அப்ப அந்த காசை திருப்பி செலுத்து, இல்ல அதற்கு மீதான நடவடிக்கை எடு, இன்வெஸ்டிகேஷன் எடு, அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கினதுனால அந்த கம்பெனிக்கு ஏதாவது சேவைகள் செய்திருக்கிறார்களா என்று விசாரி அப்படின்னு நீதிமன்றம் எந்த விசாரணையும் அளிக்கவில்லை. அதே போலதான் இன்னைக்கு இவன் அப்லோட் பண்ணாலே வேலை முடிஞ்சிச்சுன்னு நீதிமன்றம் இதை ஊத்தி மூடுவதற்கான முகாந்திரங்களும் இருக்கிறது. அதான்ப்பா அப்லோட் பண்ணிட்டான், அப்லோட் பண்ணும் அப்படின்னு தானே கேட்ட, அப்லோட் பண்ணிட்டான், ரீசனும் போட்டான், நீ வந்து இந்த ரீசன் தவறு அப்படின்னா அதை வந்து வேற வழக்கா போடு, இல்ல ரீசன் தவறு அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷனை கொடுத்து திருப்பி இந்த வாக்காளர்களை சேர்த்துக்கோ, எதுக்குப்பா வந்து நம்மகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்குன்ற மாதிரி நீதிமன்றம் வந்து இதை பாதி வழியில், அதாவது உனக்கு பாதி வெற்றி அவனுக்கு பாதி வெற்றி, ஆக மொத்தம் யாருக்குமே முழு வெற்றி கிடையாது. யாருக்குமே முழு வெற்றி கிடையாதுன்னா அது யாருக்கு வெற்றினா பாஜக தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 ரெண்டு கட்ட சூழலில் போய் கூட முடியலாம். ஏன்னா இப்போ இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் இதுல மோசம் நடந்திருக்கு அப்படின்றத வச்சுக்கிட்டு இன்னும் மேலும் தரவுகள் வந்தா நம்மளால வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பிரச்சாரம் தான் செய்ய முடியும். இப்ப நீதிமன்றம் வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கும்படியாக இந்த ஸ்பெஷல் திருத்தமே தவறானது அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு ஒரு வழிவகுத்தா மட்டும்தான் இதற்கான முழு தீர்வு இருக்க முடியும். இப்போ வந்து நீதிமன்றமே வந்து ஒரு ஆர்குமெண்ட்ல அங்க கேக்குது, நீங்க வந்து 65 லட்சம் பேர்ல வந்து 18 லட்சம் பேர் செத்துட்டீங்க அப்படின்னு செத்துட்டாங்கன்னு சொல்றீங்க, இது வந்து திட்டவட்டமா செத்தாங்கன்னு தெரியாது, இது உங்க அனுமானம். இப்ப யாராவது சாகலைன்னு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து சொன்னாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாக்காளர் அட்டையை திரும்பி வழங்குவது, அந்த வாக்குரிமையை திரும்பி வழங்குறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் சொல்றது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் பூத் ஏஜென்ட் இருக்காங்க, அவங்க வழியா அவங்க வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நீதிமன்றம் சொல்லுது, எப்பா பூத் ஏஜென்ட் அப்படிங்கிறவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியை சம்பந்தப்பட்டவங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டி எதுக்குமே அஃபிலியேஷன், அதோட எதோடையும் தொடர்பு இல்லாமல் அதற்கு எதுக்கும் சார்பு நிலை இல்லாத மக்கள் யார்கிட்ட போவாங்க? உன்னோட வேலை அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கும் மக்களுக்குமான தொடர்பு தான் சட்டப்படி சொல்லியிருக்கோம் இல்லையா? தேர்தல் ஆணையம் பூத் ஏஜென்ட் வழியா போய் மக்களை வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை அப்படின்னு நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஆனால் அந்த தெளிவு அப்படிங்கிறது இறுதியாக 65 லட்சம் வாக்காளர்களை பார்த்து நம்ம வந்து இதுல வந்து 65 லட்சத்துல ஒரு 60 லட்சம் தவறான காரணங்களுக்காக நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா அதற்கு நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்குமா, அல்லது இந்த விசாரணையில இவ்வளவுதான்ப்பா செய்ய முடியும் அப்படின்னு நீதிமன்றம் தன்னுடைய வரம்பை தானே குறைத்து கொள்ளுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது.
வாரணாசி தொகுதியில் மோடி வெற்றி பெற்றதே இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை செஞ்சுதான் அப்படின்னு விமர்சனங்கள் வருது. ஏன்னா அந்த தேர்தல் ரிசல்ட் நம்ம பார்த்து கொண்டிருக்கும் போதே தெரியும், மதியம் வரைக்கும் மோடி வந்து பின்தங்கி இருந்தார். அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு மாற்றம் நடந்தது. அப்போ ஏற்கனவே ஓட்டு போட்டதுலேயே அதுல வந்து அவங்க மோசடி செஞ்சுமே அவர் வந்து பின்தங்கி இருந்தார் அப்படின்னு சொன்னா, இப்போ அதுலேயே அங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. மோடி எம்பி ஆனதே செல்லாது அப்படின்னா ஒரு பிரதமரா இருக்கிறதே செல்லாது, இப்படியான விமர்சனங்கள் வருது இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். ஏன்னா பிரணாய் ராய் வந்து வாரணாசி தொகுதிக்கு போனார். எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வாரணாசி தொகுதிக்கு போனாரு. அவர் இஸ்லாமியர்கள்ட்டெல்லாம் பேட்டி எடுக்கல, ரொம்ப பக்தி வயப்பட்ட இந்துக்கள்கிட்ட அவர் பேட்டி எடுத்தார். அங்க தெருவுல கடை போட்டிருக்கிற இந்துக்கள்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, bjp வந்ததுல இருந்து எங்களுக்கு ஒரு நைட்மேர், ஒரு கெட்ட கனவு போல இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரணாசியில இந்த காம்ப்ளெக்ஸை கட்டுறோம், அதை கட்டுறோம், இதை கட்டுறோம்னு சொல்லிட்டு எங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டாங்க. அவங்க வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள நாங்கள் கடை போகணும்னா 15 லட்சம் 20 லட்சம் எங்கள்கிட்ட கேட்கறாங்க. ஐயா 2 லட்சம் 3 லட்சத்துக்கே நாங்கள் வந்து கையேந்தி நிற்கிறோம், நாங்கள் எங்கேயா 15-20 லட்சத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. இது நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இதுதான் வாரணாசி தொகுதியின் மூட தீர்மானிச்சுக்குன்றது கிடையாது. இது வாரணாசியில இது ஒரு பக்கம் இப்படி நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கௌரக்ஷா அப்படின்ற பாலிசிஸே அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது. ஏன்னா மாடு வந்து நீங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அதை வந்து ஸ்லாட்டருக்கு, அதாவது வந்து கறிக்கோ இல்லை லெதற்கோ ஏத்தி அனுப்பல அப்படின்னா அது ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு அது என்ன பண்ணுதுன்னா இருக்கிற வயல்வெளி எல்லாத்தையும் வரப்பு எல்லாத்தையும் வந்து நாசம் பண்ணுது அப்படிங்கிற அதிருப்தியெல்லாம் இருந்தது. அதனாலதான் உத்தரப்பிரதேசல ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சாங்க. அப்படி இருக்கும்போது மோடி அவர்கள் கான்ஸ்டியூன்சிலையும் அந்த சென்டிமெண்ட் இருந்திருக்க தான் வாய்ப்புகள் அதிகம். அப்ப அப்படி இருக்கும்போது இவர் இதை செய்திருப்பாரா அப்படின்னா ஏற்கனவே தெரியும், எமர்ஜென்சிக்கு முன்னாடி இந்திரா காந்தி ட்ரை பண்ணதான். அதனால வந்து ஒரு பிரதமர் இதை செய்வாரா அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்டுல வந்து எந்த அதிர்ச்சியும் அடைய தேவையில்லை. அப்படி இருக்கும்போது இந்திரா காந்தியே செய்வாங்க அப்படின்னும் போது இந்திரா காந்தியை போல 20 பேரை தூக்கி சாப்பிடுபவர் மோடி அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா இதை செய்வதற்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்கிறது. பாருங்க, எல்லா இடத்துலையும் விட இப்ப கேரளால வந்து திருச்சூர் அப்படின்ற ஒரு இடத்த நம்ம ஏன் சொன்னா அந்த ஒரு இடத்துலதான் பாஜக ஜெயிச்சிருக்கு. கரெக்டா அவங்களுக்கு தேவையான இடத்துல இதை வீரியமாக செய்ய வல்லவர்கள் அப்படிங்கிறத வந்து பாஜக நிரூபிச்சு காட்டுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருந்தோம், சபியசாச்சி தாசன் அறிக்கைப்படி 2019 எலெக்ஷன்ல பல தொகுதிகளில் எங்க வந்து bjp காங்கிரஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் கான்டெஸ்ட்ல போதோ அங்கெல்லாம் இஸ்லாமியர்களோட வாக்குரிமை பறிக்கப்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் bjp ஜெயித்திருக்கிறது அப்படின்றத சொன்னாங்க. அப்ப அதே போல வாரணாசிங்கிற ஒரு முக்கியமான தொகுதி இது, modi மட்டும் ஜெயிக்கலன்னா அவருக்கு மூக்கருந்து போயிரும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு எந்த ஒரு தெள்ள தெளிவான நம்பிக்கையோட நம்மளால சொல்ல முடியாது. அப்ப இந்த குற்றச்சாட்டுகள் முகாந்திரம் இருப்பதாகவும் அதை தீர விசாரிப்பதாகவும் அதற்கான தரவுகள் ஒழுங்காக eci கொடுத்து, அதுவும் இந்த மாதிரி சர்ச்சபிளா கொடுத்து நம்மளால ஆராயக்கூடிய வடிவத்துல கொடுத்து அதை ஆராய்ந்துதான் modi வந்து நிஜமாலுமே ஓட்சோரி, ஓட்டு திருடுறா, அவர் முறைகேடான பிரதமரா? ஏன்னா அவர் முறைகேடான பிரதமருங்கிறது இந்த குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது. அவங்களே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி பல கோடி பேர் இங்க வந்து அந்நியர்கள் வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க. நாங்க அந்நியர்கள் வாக்கு செலுத்தி தான் இந்த ஆட்சியை நிறுவிருக்காங்க அப்படின்னா modi யே வந்து முறைகேடாதான ஆட்சியில இருக்காரு. அப்ப அதற்கு நீங்களே இவ்வளவு நாள் வந்து மறைமுகமா கொடுக்குற வாக்குமூலத்துக்கு தரவுகள் கொடுத்தீங்கன்னா உறுதிப்படுத்திட்டு நாங்க சொல்லிடுவோம். modi உண்மையாலுமே ஜெயிச்சாருன்னா தரவுகளை எடுத்து போடு, அவ்வளவு கான்பிடண்டா இருந்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இதுல இன்னொரு விமர்சனங்கள் bjp தரப்புல இருந்து ஒண்ணு சொல்றாங்க. அவங்க இப்ப நீங்க கொடுக்குற இந்த தகவலுக்கோ அல்லது வந்து தரவுகளுக்கோ அவங்க பதில விளக்கமும் கொடுக்கல. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க, பாகிஸ்தான்ல ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அமெரிக்கா வந்து ஒரு சதி பண்ணி இம்ரான்கானை வந்து இதே நீதித்துறையை வச்சுதான் வந்து அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து மோசடி, தேர்தலில் மோசடி செஞ்சு ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்சியை வந்து கவிழ்த்தாங்க. இந்த பக்கம் பங்களாதேஷ்ல வந்து இந்தியாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தவங்க அவங்க யாரு, ஷேக் ஹசீனா தானே, ஷேக் ஹசீனா அவங்க வந்து முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த குடும்பம் அவங்க வந்து ஆட்சியில இருந்தது கூட அந்த மாதிரி மோசடி செஞ்சு ஜெயிச்சாங்க என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அவங்க ஆட்சி கவிழ்ந்தது. இப்படியான சதி வேலைகளை இந்தியாவிலும் செய்ய முயற்சி பண்றாங்க பாருங்க. அமெரிக்காவோட modi ஃபைட் பண்ற நேரத்துல இங்க இருந்து துரோகிகள் வந்து modi க்கு எதிராக இது பண்றாங்க, அமெரிக்காவுக்கு ஆதரவாக modi க்கு எதிராக சதி செய்யறாங்க, இப்படி ஒரு கருத்தை வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அதை எப்படி பார்க்கறீங்க?
அதாவது வந்து அமெரிக்கா ஏன் உன் ஆட்சியை கொளுத்தணும் அப்படிங்கறது ஒரு கேள்வி. நீ ஆட்சியில் நீடிக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு ஜாலி. ஏன்னா நீ தான் இந்தியாவை வளர விட மாட்ற, அதனால அவனுக்கு வந்து ஜாலியா தான் இருக்கிறான். அதுல அவனுக்கு அமெரிக்காக்காரனுக்கோ ரஷ்யாக்காரனுக்கோ சைனாக்காரனுக்கோ ஒரு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. இன்னொன்னு நீ இருக்க போய் தான் இந்தியா வந்து ரொம்ப வீக்கா இருக்குது, அமெரிக்காக்காரன் வந்து ஜாலியா வந்து ஒரு அடியை போடலாம் அப்படின்னு இருக்கும்போது அவன் ஏன் கவுத்திட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை கொண்டு வர போறான்? அதை நம்ம வந்து பார்வையாளர்களுக்கு விட்டுறலாம். இப்ப இந்த தேச விரோதம், தேச துரோகம், தேசத்துக்கு எதிரான செயல் இப்படின்றதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாஜக ஓரமா வைப்போம். நீ ஏன் முதல்ல வந்து இசிஐக்கு வக்காலத்து வாங்குற, eci ஒரு தன்னிச்சையான நிறுவனம், அதுக்கு ஏன் வக்காலத்து வாங்குற அப்படிங்கிற கேள்வியோட இன்னொரு தர முகம் என்ன அப்படின்னா, eci rahul gandhi அவர்கள்ட்ட என்ன கேக்குது அப்படின்னா, நீ வந்து அஃபிடவிட் எழுதிட்டா நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு கேக்குது. இது எவ்வளவு ஒரு பெரிய அவலம் அப்படின்னா, eci நிறுவனமானது இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து தன்னிச்சையாக செயல்படுவதை தாண்டி அவர்களுக்கு யாரும் புகார் அளிக்காமலே நடவடிக்கை எடுக்கணும், யாரும் புகார் அளிக்காமலே ஒரு குற்றம் நடப்பதை கண்காணிக்க வேண்டும் என்ற அதிகாரமும் இருக்கிறது. இப்ப rahul gandhi சொல்றது மாதிரி இல்லாம ஒருத்தர் ஒரு கேண்டிடேட் பெங்களூர்ல மேடையை போட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லி, நான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு முழு ஆதரவாக இருக்கிறேன், அதனால் இல்ல சைனா ராணுவத்துக்கு முழு ஆதரவாக இருக்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் ஓட்டு போட்டீங்கன்னா அவர்களை நான் பார்டரை தாண்டி வர விடுவேன், வந்து அவர்கள் நம்மளுக்கு விடுதலை தருவார்கள் அப்படின்னு பேசினா தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துட்டு யாராவது வந்து புகார் தருவாங்க, புகார் தந்ததுக்கு அப்புறம் நாங்க அவங்கள்ட்ட அஃபிடவிட் கேட்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுமா, இல்ல நேரா போய் அவர்களை அவர்களோட கேண்டிடசி அவர்களோட நாமினேஷனை ரத்து பண்ணிட்டு அவங்கள நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸ் சொல்லுவாங்க. ரெண்டாவது தான் செய்யும். ஏன்னா அது ஒரு தேச விரோத செயல். எது எப்படி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுவது தேச விரோத செயலோ, அதே போல ஒரு தொகுதியில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் வாக்கு செலுத்தியிருப்பதும் தேச விரோத செயல். அப்ப அது rahul gandhi சொல்றாரோ இல்லையோ, இவனா போய் கண்காணிச்சு அதன் உண்மை தன்மையை அறிய வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை. ஏன் அப்படின்னா இந்த தேர்தல் ஜனநாயகம் அப்படின்றதுதான் இந்த ஜனநாயகத்துக்கு அடிப்படையே. அந்த ஒப்பந்தத்துலதான் 1947 இந்தியா விடுதலை அடைஞ்சிருக்குது, 1951 முதல் தேர்தல் நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு தொகுதியில் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் போடுவார்களே ஆனால் அதுதான் இந்த ஜனநாயகத்துக்கு இருக்கிறதுலே பெரிய தேச விரோதமாக இருக்க முடியும். எவனோ பாகிஸ்தான்காரன் இல்ல வந்து அமெரிக்காக்காரன் வந்து நம்ம நாட்டை வந்து சதி பண்றான், அதை கலைக்கிறதுக்கு உதவுறாங்க அப்படிங்கிறது தேச விரோதம் கிடையாது. ஏற்கனவே ஒரு பெரிய தேச விரோதம் நடந்திருக்குது. இப்ப நம்ம யூஸ்வலி சொல்லுவோம், இந்த ஜாதி விஷயத்துல சொல்லுவோம், ஜாதியை பத்தி பேசாதுங்கிறா, அதனாலதான்டா ஜாதி வளருது அப்படின்னு வந்து சொல்றவன் என்ன சொல்லுவான், டேய் ஏற்கனவே ஜாதி இருக்குடா, அதனாலதான்டா ஜாதியை பத்தி பேசணும். அதே போல ஏற்கனவே ஒரு பெரிய தேச விரோத செயல் நடந்துருச்சு, அதனாலதான் இதை பேசுறோம். ஆனா இவனுங்க அப்படியே என்ன பண்றாங்கன்னா ரிவர்ஸ்ல, அதாவது வானத்தை வளைச்சு வில்லாக்குறது போல ரிவர்ஸ்ல நீங்க தேச விரோத செயல்ல ஈடுபடுறதுனாலதான் இந்த வாக்காளர் பட்டியலை பத்தி குற்றம் சாட்டே வருது அப்படிங்கிற ஒரு ரிவர்ஸ் ப்ராசஸ்ல போறாங்க. அதனால மக்கள் பாக்குற மக்கள் டைம் லைன் படி எது முன்ன வந்தது, கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா அப்படின்றது இல்லாம அப்படி யோசிக்காம இந்த putting the cart before the horse அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. வண்டியை கொண்டு போய் குதிரைக்கு முன்னாடி போடுறது, குதிரைக்கு பின்னாடி போடாம. அப்படி இல்லாம குதிரையை எப்ப எங்க இருக்குது, வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்வையாளர்கள் டைம் லைன் வாரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களோட பொய் இந்த விளக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, அமெரிக்கா சதி பண்ணுது, யூகே சதி பண்ணுது, பிரான்ஸ் சதி பண்ணுது அப்படிங்கிற கோமாளித்தனமான ஆர்கியூமெண்ட்லாம் பார்வையாளர்களுக்கு விளங்கிரும் அப்படின்றத பாக்குறோம்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்கிறேன்.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.